குட்டி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சத்துல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்ல கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல. ஓ.
அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு என்னென்னு சொன்னால், சொல்ல வருவது என்னென்னு சொன்னால், இது கடை போடுவதற்கல்ல, விற்பதற்கும் அல்ல. இது வந்து ஜூஸ் அடிப்பதற்காக ஒவ்வொரு வருடமும் வந்து இப்படி எங்களுடைய வீட்டிலேயும் பக்கத்து வீட்டிலேயும் வந்து குடிங்கி கொண்டு வந்து வந்திருக்கின்றோம். இனி வந்து அந்த ஜூஸ் அடிக்கிற இடத்துல வந்து இதை கொண்டே ஜூஸ் அடிக்க போகிறோம். இந்த ஜூஸ் அடிக்கிறதுக்கு வந்து மூன்று லிட்டர், அஞ்சு லிட்டர், எட்டு லிட்டர்னு சொல்லி தரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தரம் பிரிக்கப்பட்ட மூன்று லிட்டர் அந்த நெரிச்சு மூன்று லிட்டர் ஃபில் பண்ணுறதுக்கு நாலு ஜீரோ கொடுக்கணும். அஞ்சு லிட்டர் ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கு அஞ்சு ஜீரோ கொடுக்கணும். அப்படி அந்த ஃபில் பண்ணி தருவார்கள். குறைஞ்சது இந்த மிஷினில் போடுறதுக்கு ஐம்பது கிலோ அப்பிள் வந்து தேவை. அப்போ கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது கிலோ அப்பிள் வந்து நாங்கள் பிடுங்கி வந்து வச்சிருக்கின்றோம். பாருங்கள், இப்படித்தான் அந்த அப்பிளை வந்து வீணாக்காம இப்படி பல வருடமாக நாங்கள் ஜூஸ் ஆக்கி இப்படி செய்து ஜூஸ் அடித்து குடிக்கின்றோம். என்ன என்று சொன்னால், வீணாக்காமல் கெமிக்கல் இல்லாமல் நாங்கள் இப்படியான முறையில் செய்து வரும்போது எங்களுடைய உடல்நலத்தை நாங்களே பாதுகாத்து கொள்ளலாம். கெமிக்கல் இல்லாத முறையில் வந்து இப்படி ஜூஸுகளை அடி அடித்து பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கே தெரியும். வர்ற கடையில் போய் வேண்டுற இதுகள் எல்லாம் வந்து கெமிக்கல்கள் இப்போ எவ்வளோ கலந்து வருதுன்னு எங்களுக்கே தெரியாது. இது வந்து நாங்கள் நேரடியாக கொண்டு போய் அவர் அங்கேயே கொண்டு போய் கொடுத்து அங்கேயே நெரிச்சு ஜூஸ் ஆக்கி பேக்கெட்டில் வரும் வந்து வீட்டில் நாங்கள் குடிக்க மட்டும் எங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி இதை எப்படி வந்ததுன்னு சொல்லி. அப்போ அதனால் இது ஒரு ஆரோக்கியமான ஆரோக்கியமாக இதை செய்து நீங்களே உங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், இப்படித்தான் இங்கே யூரோப்பா வழியில் வந்து அப்பிள் மரம் நிறைய இருக்கின்றது. எங்கே போனாலும் தோட்டங்களில் ரோட்டருகளோட நிறைய அப்பிள் இருக்குது. இப்படி முடிஞ்சால் நீங்களும் இப்படி பிடுங்கி இப்படியான இடங்களில் போய் அந்த ஜூஸ் ஆக்கி உபயோகப்படுத்துங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.